இவங்களோட உண்மையான பெயர் என்னன்னே தெரியாது. ஆனா சப்போர்ட்டிங் கேரக்டர்ல சும்மா கலக்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஜெயபிரகாஷ். ஆரம்பத்துல நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு தயாரிப்பாளரா இவர் இருந்திருக்காரு. ஜிஜே சினிமா பேனர் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியை இவர் நடத்திட்டு வந்தாரு. அதன் மூலமா சில படங்களையும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா மாய கண்ணாடி அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு நடிகரா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா எக்கச்சக்க குணச்சித்திர வேடங்கள் இவர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நடிகரா நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடிச்சாரு. அந்த வகையில பசங்க, நாடோடிகள், நான் மகான் அல்ல, யுத்தம் செய், மங்காத்தா, மூடர்கூடம், பண்ணையாரும் பத்மினியும் இந்த மாதிரி இவரோட ஆக்டிங்ல எத்தனையோ நல்ல படங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாமே அவருக்கு மிகப்பெரிய அளவுல பேர் வாங்கி கொடுத்துச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்குமே இவரோட உண்மையான பெயர் என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாது. இவர் நடிச்ச நடிப்புக்கு நம்ம உண்மையாவே நிறைய அவார்ட்ஸ் கொடுத்திருக்கணும். ஆனா பெருசா இவரை எந்த ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்லயும் பார்க்க முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அச்யுத் குமார். இவர் கன்னட சினிமாவுல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதன் மூலமா தான் இவருக்கு நம்ம தமிழ்ல நடிக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆனா நம்ம தமிழ் சினிமாவுல இவரோட உண்மையான பெயர் யாருக்குமே தெரியாத அளவுக்கு தான் இவரோட கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கு. இவரோட உண்மையான பெயர் வேணா தெரியாம இருக்கலாம். ஆனா இவரோட கதாபாத்திரத்தை நம்மளால கண்டிப்பா மறக்க முடியாது. அப்படி இவர் நடிச்ச படங்கள் என்னெல்லாம் அப்படின்னா, ரஜினி முருகன் படத்துல கீர்த்தி சுரேஷோட அப்பாவா நடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா விக்ரம் வேதா, ஆதித்ய வர்மா, சூரரை போற்று அப்படின்னு தொடர்ந்து படங்கள் நடிக்க வாய்ப்பு கிடைச்சிச்சு. வலிமை படத்துல கூட அஜித்தோட குடிகார அண்ணனா கோதண்டா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மதுசூதன் ராவ். கண்டிப்பா இவரை நீங்க மறந்திருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆக்டர் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இவரோட உண்மையான பேர் இங்க நிறைய பேருக்கு தெரியாது. இவரை நம்ம நிறைய ஃபங்க்ஷன்லயும் பார்க்க முடியாது. தமிழ், தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு மூணு இண்டஸ்ட்ரியிலையுமே இவர் கொடிகட்டி பறந்திருக்காரு. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல வெளிவந்த மாநகரம் படத்துல வில்லனா இவர் நடிச்சிருப்பாரு. அதன் மூலமா தான் நல்லா ஃபேமஸ் ஆனாரு. அதுக்கப்புறமா ஏகப்பட்ட தமிழ் படங்கள்ல இவர் கமிட் ஆயிட்டே வந்தாரு. லோகேஷ் டைரக்ட் பண்ற படங்கள் அப்படின்னா கண்டிப்பா இவரோட கேரக்டர் இல்லாம இருக்காது. அந்த வகையில லோகேஷ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆக்டர் இவர். லியோ படத்துல கூட மிஷ்கினோட மாமா கேரக்டர்ல இவர் நடிச்சிருப்பாரு. எனக்கு இவரை ரொம்ப பர்சனலா பிடிச்ச படம் அப்படின்னா கண்டிப்பா கோலி சோடாவை தான் சொல்லுவேன். கோலி சோடா படம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டா தான் இருக்கும். அதுல நாயுடு கேரக்டரை நம்ம கண்டிப்பா மறந்திருக்கவே மாட்டோம். அந்த படத்துலயே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டர் அதுன்னு நான் சொல்லுவேன். அந்த கேரக்டரை பண்ணது மதுசூதன் ராவ் தான். நம்ம எல்லாருக்குமே நாயுடுன்னு சொன்னா கண்டிப்பா தெரியும். ஆனா மதுசூதன் ராவ்னா தெரியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அருள்தாஸ். இவர் நடிச்ச படங்கள்லாம் பாருங்க, எல்லாமே நம்ம தமிழ் சினிமாவுல பக்காவான படங்களா இருக்கும். நான் மகான் அல்ல, அழகர் சாமியின் குதிரை, ராஜபாட்டை, பாயும் புலி, தென்மேற்கு பருவக்காற்று, நீர்ப்பறவை, சூதுக்கவும், தங்க மீன்கள், பாபநாசம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி எக்கச்சக்க படங்கள்ல துணை கேரக்டர்ல இவர் நடிச்சிருக்காரு. ஆனா இப்ப வரைக்கும் இவரோட படத்தை பார்த்தா இவரோட உண்மையான பெயர் என்ன அப்படின்னு யாருக்குமே தெரியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆடுகளம் நரேன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ராமன் அப்துல்லா அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா எக்கச்சக்க படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நடிச்சுட்டு வந்தாலும் வெற்றிமாறன் இயக்கத்துல வெளிவந்த ஆடுகளம் படத்தின் மூலமா இவர் எல்லார் மனசுலயும் ஒரு நீங்காத இடத்த புடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா எக்கச்சக்க பட வாய்ப்புகள் இவருக்கு வந்து குவிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுல சரியான கதையை தேர்ந்தெடுத்து இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கேரக்டரை பக்காவா நடிச்சு கொடுப்பாரு. ஒரு வருஷத்துக்கு குறையாம பத்து படங்கள்ல இவர் கமிட் ஆயிருவாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பக்ஸ் என்ற பகவதி பெருமாள். பக்ஸ் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். ஆனா பகவதி பெருமாள்னா யாருக்கும் தெரியாது. நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவுல இவர் அறிமுகமாகிறாரு. அந்த படத்துல அவ்வளவு சூப்பரா பக்ஸ் கேரக்டரை பண்ணியிருப்பாரு. அதனாலேயே அவரோட பேர் பக்ஸ்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா ஜிகர் தண்டா, பிச்சைக்காரன், நைன்டி சிக்ஸ், துணிவு, ரன் பேபி ரன் அந்த மாதிரி நிறைய படத்துல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. குட் நைட் படத்துல கூட மணிகண்டனோட மேனேஜரா இவர் நடிச்சிருப்பாரு. ஒரு நடிகரா இவர் நம்ம தமிழ் சினிமாவுல ஜெயிச்சாலும் இவரோட உண்மையான பேர் என்னன்னு தெரியாத அளவுக்கு தான் இருக்கு.